Hello viewers, welcome back to my channel kalaivani இல்லத்தில். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது விசாக நட்சத்திரத்திற்கு சூரிய பகவான் செல்வதால் இந்த மூன்று ராசிக்காரர்களின் தலையெழுத்தே மாறப்போகிறதாம். அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். அவர்கள் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 நவம்பர் மாதம் விசாக நட்சத்திரத்திற்கு சூரிய பகவான் சென்றதால் இந்த மூன்று ராசிக்காரர்களின் தலையெழுத்தே மாறப்போகின்றது. 9 கிரகங்களிலேயே சூரிய பகவான் மிகவும் முக்கியமானவர். இவர் ஒரு ராசிக்குள் இருக்கும் இடத்தை வைத்து அவர்களின் தகப்பனார் எப்படி இருப்பார் என்பதை உணர்த்துகின்றது. சூரிய பகவான் பூமிகாரகர். சூரியன் உச்சத்தில் இருக்கும் பொழுது சொந்த வீடு வாங்கும் யோகம் அமையும். சூரியன் உச்சமாக இருக்க வேண்டும். சந்திரன் நீச்சமாக இருக்க வேண்டும். சந்திரன் உச்சமாக பட்சத்தில் ஒருவருக்கு மனசு சம்பந்தப்பட்ட பாதிப்பு உண்டாகும் என்று சொல்லப்படுகின்றது. ஒருவர் ஜாதகத்தின் சூரியன் அப்பாவை குறிக்கின்றது, சந்திரன் அம்மாவை குறிக்கின்றது. ஒருவர் ஜாதகத்தின் சூரியன் நீச்சமடைந்தால் அப்பாவிற்கு உடல் நலத்தில் பாதிப்பு உண்டாகும். அதேபோல் சந்திர பகவான் நீச்சமடைந்தால் தாயாருக்கு பாதிப்பு உண்டாகும் என்று சொல்லப்படுகின்றது. சூரிய பகவான் 2024 நவம்பர் மாதம் விசாக நட்சத்திரத்திற்கு செல்வதால் இந்த மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கை மாற்றமடைய போகின்றது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களுக்கு அவ்வப்போது பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகின்றன. அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் உங்கள் வாழ்க்கையை நிதி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் எவ்வாறு பாதிக்கின்றது என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் உங்கள் ராசி என்ன, உங்களுடைய தசா புக்தி என்ன, அதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் தசா புக்திக்கு ஏற்றம் போல் பலனடைவீர்கள். இப்பொழுது எந்த தசை நடக்கின்றது, உங்கள் ஜாதகத்தின்படி எந்த புத்தி நடக்கின்றது என்பதை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும்.
நவம்பர் 6ஆம் தேதி 2024 அன்று சூரிய பகவான் விசாக நட்சத்திரத்தில் நுழைந்துள்ளார். இதன் விளைவாக சிலர் தங்கள் வாழ்க்கையில் பல நேர்மையான மாற்றங்களை அனுபவிக்கப் போகின்றார்கள். விசாகம் நட்சத்திரம் சூரியனின் நண்பரான வியாழனால் ஆளப்படுகின்றது, அதாவது குரு பகவானால் ஆளப்படுகின்றது. எனவே இந்த நட்சத்திர பெயர்ச்சி நல்ல பலன்களை மட்டுமே ஏற்படுத்தும். இந்த நட்சத்திர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். சூரியனின் நட்சத்திர மாற்றம் மேஷ ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை தரப்போகின்றது என்று சொல்லப்படுகின்றது. சூரிய பகவான் 7ஆம் வீட்டில் மேஷ ராசியில் சஞ்சரிக்கின்றார். பெரும்பாலும் இந்த ராசியில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் பல மகிழ்ச்சியான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க இருக்கின்றது. நவம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் பல சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் விரும்பிய இலக்கை கண்டிப்பாக அடைய இந்த கிரகங்கள் உங்களுக்கு உதவும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் வியாபாரத்தில் பெரு லாபம் கிடைக்கும். புதிதான வணிக திட்டங்களை கொண்டு வந்து அவற்றில் மிகவும் சிறப்பான செயல்படுத்துவதில் நீங்கள் வல்லவராக இருப்பீர்கள். இதன் மூலம் உங்கள் நிதி நிலை முன்னேற்றம் அடையும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவீர்கள். சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். அலுவலகத்தில் நற்பெயர் மதிப்பு கிடைக்கும். வீடு வாகனம் வாங்க யோகம் உள்ளது. வங்கி சேமிப்பு அதிகரிக்கப்படுகின்றது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் சிறிது கோபத்தை குறைத்து கொண்டு அனைத்து வேலைகளிலும் அமைதியாக பாருங்கள். கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீர்கள். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அனைத்திலும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சூரிய பகவான் விசாக நட்சத்திரத்திற்கு செல்வதால் நற்பலன்களை கொட்டித்தரப் போகின்றார். அந்த வகையில் இரண்டாவதாக பார்க்க இருப்பது சிம்மராசிக்காரர்கள். வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து வரும் சிம்மராசிக்காரர்களே, சூரிய நட்சத்திர பயிற்சியால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி அடையும். சூரியனின் நட்சத்திர மாற்றத்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அவர்களுக்கு 3ஆம் வீட்டில் சூரியனின் ராசி மாற்றம் நடைபெறுகின்றது. பணம் விஷயத்தில் அவர்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் நன்மையையும் பெறுவார்கள். நிதி பற்றாக்குறையில் அவதிப்பட்டு வந்த சிம்மராசிக்காரர்கள் இனி உங்களுக்கு நிதி பற்றாக்குறை என்பதே இருக்காது. ஒரு தொழிலை தொடங்க இது மிகவும் சாதகமான நேரம் என்பதில் சிறிதளவும் சந்தேகமே இல்லை. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்கள் தொழிலை தொடங்குங்கள். நிதி பலன்களுடன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலவும். தூக்கமின்மையால் அவதிப்பட்டு வந்த சிம்பராசிக்காரர்களே, இனி நீங்கள் நிம்மதியாக தூங்குவீர்கள். உங்கள் கடன் தொல்லை அனைத்தும் தீர்ந்துவிடும். உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். வெளிநாட்டில் சென்று வேலை செய்ய விரும்புபவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இது உங்கள் நிதி நிலையை வேகமாக முன்னேற்றம். மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிம்பராசிக்காரர்களே, மாதம் மாதம் வரும் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்லுங்கள். அண்ணாமலையாரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிட்டும். இறுதியாக நாம் பார்க்க இருக்கும் அந்த ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். சூரிய பகவானின் விசாக நட்சத்திர பெயர்ச்சியால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறந்த பலன்களை அள்ளி கொடுக்க போகின்றது. சூரிய பகவானின் விசாக நட்சத்திர மாற்றம் அவர்களின் 12ஆம் வீட்டில் சஞ்சரிக்கின்றது. சூரிய பகவானின் சஞ்சாரம் நீங்கள் அனைத்து வகையான சாதனைகளையும் பெறப்போகின்றீர்கள். அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போகின்றது சூரிய பகவான். வியாபாரத்தில் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். தொழிலில் முன்னேற்றம், நிதி நிலையில் மாற்றம், வங்கி பணம் சேமிப்பு. மேலும் உங்களுடன் சேர்ந்து மற்றவர்களின் முன்னேற்றத்திற்கும் உதவ நீங்கள் தயாராக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உங்களின் பணியிடத்தில் உங்களில் நேர்மையான பலன்களை கண்டிப்பாக அனுபவிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. பணியிடத்தில் உங்களின் மரியாதை உயரும். உயர் பதவி கிடைக்கும். உங்கள் தொழில் லாபகரமாகவே செல்லும். நிதி பற்றாக்குறை என்பதே இருக்காது. உங்கள் உடல் ஆரோக்கியமடையும். புதிய வீடு வாங்கி கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். வீடு, காரு, வாகனம், சொத்து வாங்கும் யோகம் உள்ளது. உங்கள் பூர்வீக சொத்து ஒரு முடிவுக்கு வரும். பண மழையில் நினைய போகின்றீர்கள். விருச்சக ராசிக்காரர்கள் சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளுங்கள். முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவான் விசாக நட்சத்திரத்திற்கு செல்வதால் இந்த அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது.
பொருளாதார ரீதியாகவும் நிதி பற்றாக்குறை ரீதியாகவும் உங்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகின்றீர்கள். இவை அனைத்தும் பொது பலனே. உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தசா புத்திக்கு ஏற்றாற்போல் கணிக்கும் பட்சத்தில் மாற்றம் சிறிது ஏற்படலாம். ஆனால் சிம்மம், விசாகம், மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவான் நட்சத்திர மாற்றத்தால் மிக பெரிய பலன் கிடைக்கும். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இறைவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.